Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா நாகக்கோவில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தம்பி, இந்த கோவில் எப்படி தம்பி வந்துச்சு?
இந்த கோயில் மோ இந்த கோயில் இந்த கோயில் வந்து முதல்ல இருந்தே இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆ.
இந்த கோயிலுக்கு ஏதாவது அஹ், சிறப்பம்சம் இருக்கா?
சிறப்பம்சம்னா இது இந்த சிலைக்கு முன்னாடி ஒரு சிலை இருக்குங்கண்ணா.
அஹ், அப்படிங்களா?
இந்த மரத்துக்குள்ள இருக்கு. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சிலை இருந்துச்சுங்க.
அஹ், அஹ்,
அது இந்த மரமெல்லாம் சேர்ந்து வேரெல்லாம் வந்து மூடிருச்சுங்க.
அப்படிங்களா?
ஆஹ் இந்த வேருக்குள்ள ஒரு ச- சிலை இருக்குங்கண்ணா.
ஆஹ் இங்கே தொட்டில்லாம் கட்டியிருக்காங்க, அதெல்லாம் எதுக்கு தம்பி?
அது அவங்கவுங்க விருப்பங்கண்ணா. அவங்கவுங்க ஆஹ் அது மாதிரி வந்து கட்டி கட்டினதுங்க கட்டினதுங்க.
அஹ் இந்த குழந்தை வேணும் அப்படிங்கறதுக்காக வந்து அதுக்காக கட்டினதுதான்.
ஆஹ்
சரி தம்பி, ஏ, இந்த சிலை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு?
இதுக்கு முன்னாடி ஒரு கல் சிலைனா ஒரு இவ்வளோ இவ்வளோ மட்டத்துக்கு இருக்கும்.
அஹ், அவ்வளவு மட்டத்துக்கு.
ஆ வச்சிருந்தாங்க.
அஹ், சரிங்க.
அது அதுதான் ஃபர்ஸ்ட் இருந்த சிலை. இதெல்லாம் இல்லைங்க.
அஹ், இப்ப அது எங்கேங்க அந்த சிலை?
அது வேர் மூடிருச்சுண்ணா.
வேர் மூடிருச்சா?
ஆஹ் மரம் வளர்ந்து வேர் மூடிருச்சுங்க. ஆனா இங்கதான் இருந்துச்சுங்க.
அஹ், இங்கதான் இருந்துச்சு.
ஆஹ் உள்ள கூட உங்களுக்கு பார்த்தா தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அஹ்,
கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உள்ள இருக்குங்கண்ணா.
எந்த உள்ள இருக்குமா?
ஆஹ் உள்ள இருக்குங்க, ஒரு சிலை இருக்குங்க.
அஹ்,
இதுக்குள்ள ஒரு சிலை இருக்குங்க. வேறு வேறுனால மூடிருச்சுங்க சிலை.
அப்படிங்களா?
ஆஹ்
சரி சரி. இந்த பாம்பெல்லாம் வந்திருக்கா இங்க?
இங்க ஒன்னு ரெண்டு சில பேர் பார்த்திருக்காங்க, நாங்களும் பார்த்திருக்கோம். ஆனா எல்லா டைமும் வராதுங்க.
அஹ்,
ஒரு ஒரு தடவை யாராச்சும் ஒருத்தர் கண்ணுக்கு தெரியும்.
சரி, சின்ன பாம்பா பெரிய பாம்புங்களா?
சின்ன பாம்பு பார்த்திருக்கோம், பெரிய பாம்பு பார்த்திருக்கோம்.
எல்லா பாம்பும் உள்ள இருக்குங்க.
ஆஹ் இருக்குங்க.
சரி சரி.
ஒரு ஒரு சில டைம் பார்த்திருக்கோங்க.
அப்படிங்களா?
ஆஹ்
சரி, இந்த கோயில எப்போ நோம்பி சாட்டுவாங்க?
இது மூணு வருஷத்துக்கு ஒருக்கா சட்டங்க.
மூணு வருஷத்துக்கு ஒருக்கா சாட்டுவாங்க. எப்படி இருக்குங்க நோம்பி சாட்டும் போது? பயங்கரமா இருக்குமா?
ஆஹ் சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்கும்.
ஆஹ்
சரி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
சரிங்க.
சரி, ஓகே.